திரிபுவனேஸ்வரம் என்கின்ற கோவிலில் தூணில் காணப்படும் சிற்பம் எத்தனை நேர்த்தியாக அழகாக சிற்பம் வடித்திருக்கிறார்கள் பாருங்கள். கர்ப்பிணி பெண்ணினுடைய வயிறு எப்படி தளர்ந்து காணப்படுகின்றது. நிறை மாத கர்ப்பிணியின் வயிறு தளர்ந்து இன்றோ நாளையோ என்று பிள்ளை பேருக்காக காத்திருக்கும் வயிறு. ஆஹா, கல்லிலும் பெண்ணினுடைய தாய்மையை வடிக்க இயலும் என்பதற்கு ஒரு தமிழனால் தான் செதுக்க முடியும். ராஜராஜ சோழன் உடைய சிற்றுளிகளால் செய்யப்படுகின்றவர்கள் எத்தனை நுணுக்கமாக அந்த பெண்ணின் வயிற்றை மட்டும் பாருங்கள். தாய்மை என்பது எத்தனை சிறப்புடையது என்பதை நம்முடைய தூணில் வடித்து நமக்கு கற்பித்திருக்கிறார். மூச்சு பயிற்சி செய்கிறாளோ பெண், மூக்கருகே கையிருக்கிறதே பாருங்கள்.